வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் சேலை கட்டும் பெண்ணுக்கொரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா. சேலை கட்டும் பெண்ணுக்கொரு வாசம் உண்டு, கண்டு கொண்டேன் கண்களுக்குள் பள்ளி கொண்டேன். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் கொடி பறக்குது. பாடல் வரிகள் வைரமுத்து அவர்கள், இசை ஹம்ஷலேகா, பாடியவர்கள் எஸ்பி பாலசுப்ரமணியம், சித்ரா, இயக்கம் பாரதிராஜா, நட்சத்திரங்கள் ரஜினிகாந்த், அமலா. படம் வெளிவந்த ஆண்டு 1988. பாடலுக்குள் செல்வதற்கு முன்னால் சில வரிகள். இந்த திரைப்படம் இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படம். பாரதிராஜா அவர்களின் மற்றும் ஒரு படைப்பு. பாரதிராஜா ரஜினிகாந்த் காம்பினேஷன் என்றாலும் பாடல்கள் அனைத்தும் இனிமை என்றாலும் படம் போதுமான அளவு வெற்றியை பெறவில்லை. 16 வயதினிலே மாபெரும் வெற்றி பெற்ற பிறகு பாரதி ராஜாவின் படம் இது. இப்படத்தில் இசை அமைத்தவர் ஹம்ஷலேகா. இவர் பாடலாசிரியரும் கூட. 1980களின் பிற்பகுதிகளில் தென்னிந்திய திரைப்பட உலகில், குறிப்பாக கன்னட திரைப்படத்துறையில் பணிபுரிந்து வருகிறார். இவர் ஒரு திரைக்கதை எழுத்தாளரும் கூட. 300க்கும் மேற்பட்ட படங்களுக்கு பாடல்கள் எழுதி இசையமைத்திருக்கிறார். இவர் கீபோர்டு, கிடார், பியானோ, ஹார்மோனியம் போன்ற இசைக்கருவிகளை வாசிப்பதில் திறமையானவர். இவர் பெரும்பாலும் நாதபிரம்மா என்று அழைக்கப்படுகிறார். சிறந்த இசை இயக்குநருக்கான தேசிய திரைப்பட விருது, பிலிம்பேர் விருது போன்றவற்றை பெற்றுள்ளார். 7 முறை கர்நாடகா திரைப்பட விருதுகளையும் பெற்றிருக்கிறார். பெங்களூரு பல்கலைக்கழகம் இவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. ஹம்ஷலேகா என்ற இவருடைய பெயரை கேட்டதும் நம்மில் பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்பதால் அவரை பற்றி ஒரு அறிமுகத்தை வெளிப்படுத்தினேன். இனி பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். சேலை கட்டும் பெண்ணுக்கொரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா.
ஆண் பாடுகிறார், சேலை கட்டும் பெண்ணுக்கொரு வாசம் உண்டு, கண்டு கொண்டேன் கண்களுக்குள் பள்ளி கொண்டேன், வானத்து இந்திரரே வாருங்கள் வாருங்கள், பெண்ணுக்குள் என்ன இன்பம் கூறுங்கள் கூறுங்கள், இதுபோல் இதமோ சுகமோ உலகத்தில் இல்லை, இவளின் குணமோ மனமோ மலருக்கும் இல்லை, சேலை கட்டும் பெண்ணுக்கொரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா, கூந்தலுக்குள்ளே ஒரு வீடு கட்டுங்கள், காதலுக்குள்ளே கிடையாது சட்டங்கள், ஆயிரம் உண்டு என்னோடு மச்சங்கள், ஆயினும் என்ன நெஞ்சோடு அச்சங்கள், ஆனந்த சங்கமத்தில் அச்சம் வருமா, பூக்களை கிள்ளுவதால் ரத்தம் வருமா, இதுபோல் இதமோ சுகமோ உலகத்தில் இல்லை, இவளின் குணமோ மனமோ மலருக்கும் இல்லை, காதல் வெண்ணிலா கையோடு வந்ததோ, கண்கள் ரெண்டுமே கச்சேரி பண்ணுதோ, மோக மந்திரம் கண்ணோடு உள்ளதோ, மூடு மந்திரம் பெண்ணோடு உள்ளதோ, சேலை கட்டும் பெண்ணுக்கொரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா, சேலை கட்டும் பெண்ணுக்கொரு வாசம் உண்டு, கண்டு கொண்டேன் கண்களுக்குள் பள்ளி கொண்டேன், வானத்து இந்திரரே வாருங்கள் வாருங்கள், பெண்ணுக்குள் என்ன இன்பம் கூறுங்கள் கூறுங்கள், இதுபோல் இதமோ சுகமோ உலகத்தில் இல்லை. பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். பெண் பாடுகிறார், சேலை கட்டும் பெண்ணுக்கொரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா. ஆணை பார்த்து கேட்கிறார், சேலை கட்டுகின்ற பெண்களுக்கு ஒரு வாசம் உண்டு, அந்த வாசத்தை நீங்கள் கண்டதுண்டா அல்லது யாராவது கண்டு உங்களுக்கு சொன்னார்களா? ஆண் கூறுகிறார், சேலை கட்டும் பெண்களுக்கொரு வாசம் உண்டு, கண்டு கொண்டேன் கண்களுக்குள் பள்ளி கொண்டேன். உன்னை பார்த்து சேலை கட்டும் பெண்களுக்கு ஒரு வாசம் உண்டு என்பதை கண்டு கொண்டேன், உன்னை கண்களுக்குள்ளேயே அடைத்து வைத்து பள்ளி கொண்டேன். வானத்து இந்திரரே வாருங்கள் வாருங்கள், பெண்ணுக்குள் என்ன இன்பம் கூறுங்கள் கூறுங்கள். பெண் கூறுகிறார், வானத்திலிருந்து வருகின்ற அழகான இந்திரன் போன்றவரே வாருங்கள். ஆண் கேட்கிறார், பெண்ணுக்குள் என்ன இன்பம் கூறுங்கள் கூறுங்கள், பெண்ணுக்குள் என்னென்ன இன்பங்கள் இருக்கிறது என்பதை கூறுங்கள். இதுபோல் இதமோ சுகமோ உலகத்தில் இல்லை, இது போன்ற இதமோ சுகமோ உலகத்தில் இல்லை என்கிறார் பெண். அதே ஆண், இவளின் குணமோ மனமோ மலருக்கும் இல்லை, இவளுடைய குணம் போன்றோ அல்லது மனம் போன்றோ உலகத்தில் இல்லை.
மலருக்கு கூட இல்லை. கூந்தலுக்குள்ளே ஒரு வீடு கட்டுங்கள், காதலுக்குள்ளே கிடையாது சட்டங்கள். கூந்தலை பிரித்து வைத்து அதில் ஒரு வீடு கட்டுங்கள், காதலுக்கு இதெல்லாம் கிடையாது சட்டங்கள். நீங்கள் எது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆயிரம் உண்டு என்னோடு மச்சங்கள், ஆயினும் என்ன நெஞ்சோடு அச்சங்கள். எனக்கு அதிர்ஷ்ட மச்சங்கள் ஆயிரம் உண்டு, ஆயினும் உன்னை நெருங்கும் போது எனக்கு அச்சங்கள். ஆனந்த சங்கமத்தில் அச்சம் வருமா, பூக்களை கிள்ளுவதால் ரத்தம் வருமா? ஆனந்தமான ஆண் பெண் சங்கமத்தில் அச்சம் வருவது ஏனோ, பூக்களை கிள்ளுவதால் ரத்தம் வருமா? இதுபோல் இதமோ சுகமோ உலகத்தில் இல்லை, இவளின் குணமோ மனமோ மலருக்கும் இல்லை. காதல் வெண்ணிலா கையோடு வந்ததோ, கண்கள் ரெண்டுமே கச்சேரி பண்ணுதோ. வெண்ணிலா போன்ற என் காதலி கையோடு வந்தாலோ, அவள் கண்கள் ரெண்டுமே கச்சேரி பண்ணுகிறதோ. மோக மந்திரம் கண்ணோடு உள்ளதோ, மூடு மந்திரம் பெண்ணோடு உள்ளதோ. மோகம் என்ற மந்திரம் கண்ணில் இருந்துதான் ஆரம்பிக்கிறதோ. ஒரு உடலை மூடுகின்ற மந்திரம் பெண்ணோடு தான் உள்ளது. சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா. சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டு கொண்டேன் கண்களுக்குள் பள்ளி கொண்டேன். அற்புதமான பாடல் வரிகள். நீங்கள் ஒரு முறை பாடலை கேட்டு பாருங்கள். பாடலின் இனிமை, இளமை, அருமை புரியும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.